மூன்றாவது ஓலை கொடுத்தீங்க. மூன்று மாபெரும் கலைஞர்களுக்கு சேர்ந்து எனக்கு ஓலை கொடுத்தீங்க. எனக்குள்ள இருக்க மூன்று கலைஞனுக்கு வேலை கொடுத்தீங்க. அந்த படைப்பு தான் இது. மூன்றாவது சுற்றை வென்று முன்னேறி எட்டு வைத்தேன். பெற்ற ஓலைகளை கொண்டு சென்று ஓரிடத்தில் நட்டு வைத்தேன். வளர்ந்தது வளர்ந்து அது வானத்தில் முட்டியது, முட்டி வளைந்தது வளைந்து அது வானவில்லாய் கிட்டியது.
ஆஹா, அருமை, சூப்பர்.
அதாவது கவிஞருக்கான வாய்ப்புகளை வந்து யாரும் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. என்னன்னா இதனால எதுவும் பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தெரிஞ்சதுனால விலகிடுறாங்க. அதனால கவிஞர் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நான் ஓவியனானது வந்து புகழ், பேரு, பணம், பதவி இதெல்லாம் வேணுங்கிறதுக்காக ஓவியனானேன். சிற்பியானதும் அப்படிதான். ஆனா கவிஞனானது அப்படி இல்லை. என்னோட கருத்து இந்த சமுதாயத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் ஆனேன். ஆனா அதுக்காக வாய்ப்பு கொடுத்த எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்கறது தொலைக்காட்சிக்காக நான் கவிதை எழுதிட்டேன். அதை நான் ஏற்கனவே வாசிச்சாலும் உங்க முன்னாடி வாசிச்சு தான் ஆசைப்படுறேன். புதியதோர் கவிஞன் செய்வோம். மானும் ஆட மயிலும் ஆட தினம் மேடையில் குயிலும் பாட வாய்ப்பை தேட வயசும் கூட தினம் காத்திருந்த கவிஞன் வாழ. புதியதொரு கவிஞன் செய்தால் புதுமை பல கவிஞன் செய்வான் எனும் புதியதொரு விதியை செய்தார். உலகம் வாழ வழியை செய்தார். விசாரித்தாய் தலைமையில் போட்டி விசில் பறக்கும் கூட்டத்தை பாரு, அசாத்திய திறமையை காட்டி அசத்த போகும் கவிஞன் யாரு? கவிதைக்கு ஒரு நிகழ்ச்சியை தந்த ராஜ் தொலைக்காட்சி வாழ்க வாழ்க. கவிஞனுக்கு மகிழ்ச்சியை தந்த ராஜ் தொலைக்காட்சி வாழ்க வாழ்க. தொலைநோக்கு பார்வை கொண்ட ராஜ் தொலைக்காட்சி வாழ்க வாழ்க. தொலைந்து போன கவிஞனை காத்த ராஜ் தொலைக்காட்சி வாழ்க வாழ்க. கவிஞன் வந்து தமிழை கொண்டு தமிழுக்கு சேவை செய்வான். இங்க ஒரு ஓவியன் வந்து என்னோட தூரிகை கொண்டு நான் தமிழுக்கு சேவை செய்ய முடியும்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் நாட்டை, அந்த தமிழ் தாயை தாயோட முகம் மாதிரி ஓவியமாக்கி அந்த தனக்கு விருது கிடைக்காட்டி அந்த தமிழ் தாய்க்கு விருது கிடைக்கும்னு ஒரு கனவு காண்பான். அந்த கனவு தான் இந்த சூழ்நிலை பாட்டு. என் ஆசை கனவு பெருகுது, என் ஆசை கனவு, தூரிகையாய் வாழுகின்றேன் காட்சிகளை தேடுகின்றேன், பெருகுது என் ஆசை கனவு. தாயின் முகம் என காட்சி தரும் தமிழ் முக ஓவியம் மாட்சி பெறும், நாளை விருதுக்கு தேர்ச்சி பெறும், காணும் கனவிற்கு மூச்சு வரும், பூவுலகும் வானுலகும் வாழ்த்தாதோ பெருகுது என் ஆசை கனவு. காலம் தலைக்கென மாறிவிடும், காயம் மனதில் ஆறிவிடும், மெழுகாய் உருகும் தூரிகையும் மழையாய் தமிழை கூறிவிடும், வான்மழையாய் தேர்ந்தமிழை நான் பெய்வேன், பெருகுது என் ஆசை கனவு. தூரிகையாய் வாழுகிறேன் காட்சிகளை தேடுகிறேன், பெருகுது என் ஆசை கனவு.
அதாவது அது பாட்டு என்ன பாட்டு? 10 பாட்டு வந்துருச்சு.
பொழுது
இதை பாடுறதுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தான் கேட்டேன்.
அது இல்ல இல்ல, எங்களுக்கு நீங்க இப்ப படிச்ச உடனே பொன்மாலை பொழுதுதான் ஞாபகம் வந்துச்சு. அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அப்படிதான் இருந்தது.
டியூனோட தான் கேட்டுட்டு வரோம்.
என்ன அதாவது இது ஒரு நான் தான் கொடுத்தேன் அந்த முயற்சி.
அது பாடிடலாம்.
அது எங்க ஒரு தடவை பாட்டு ட்ரை பண்ணுங்க.
இது பாட்டை நம்பி நான் பாடுறேன்னு சொல்ல, வரியை நம்பி தான் நான் பாடுறேன்னு சொன்னேன்.
அப்ப வரி இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனை இல்லை, அதனால விட்டுடுங்க, கவலை இல்லை. நான் என்ன என்னுடைய முடிவு என்ன அப்படின்னா, அதுக்கு இணையா போக முடியாது கண்டிப்பா, அது நம்மளால ஆகாது. ஆனா முயற்சியில நீங்க தளர்ச்சி ஒண்ணு அடையலை. நல்லா இருக்கு, சில வரிகள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அதுல ஒரு அழகான எதிர்கால அந்த அவதானிப்புன்னு சொல்றாங்க. அது மாதிரி என்னன்னா, தமிழ் முக தாயின் முகம் என காட்சி தரும் தமிழ் முக ஓவியம் மாட்சி வரும். Okay right. நாளை விருதுக்கு தேர்ச்சி பெறுங்கிறது ஒரு அதுக்கு அடுத்து நீங்க போட்ட வரைக்கும் காணும் கனவிற்கும் மூச்சு வரும் நீங்க பாத்தீங்களா, அது நல்லா இருக்கு. கனவுக்கு மூச்சு வரும் அப்படின்றது ஒரு புது சிந்தனை, எனக்கு பிடிச்சிருக்கு. அதுக்காக நான் வந்து 100க்கு 100லாம் கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்க ஓலைச்சுவடியெல்லாம் கொடுத்தா நான் 100க்கு 100 கொடுக்க மாட்டேன், கொடுக்குற மார்க் கொடுக்குறேன்.
ஆமா, நீங்க இசைக்கு எழுதிருக்கீங்க, நல்லா எழுதிருக்கீங்க. இதுல வந்து பிடித்த வரிகள் அப்படின்னா, தூரமே வாழ்கிறேன் காட்சிகளை தேடுவேன் அப்படின்னுட்டு. ஏன்னா தூரம் தூரம் காட்சிகளையே வந்து ஓவியமா வரையுது, அது வந்து காட்சிகளை தேடுது அப்படிங்கிறது ஒரு புதுமையான செய்தி அதுக்குள்ளார இருக்கிற மாதிரி தெரியுது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. புதுமையான வார்த்தை பிரயோகங்கள் சில இடங்கள்ல இருக்கின்றன. நன்றி.
நீங்க படிக்கும்போது அந்த பாடலோட ஞாபகம் தான் வந்தது. ஏன்னா நீங்க ஆல்ரெடி ஹிண்ட் கொடுத்துட்டீங்க, எல்லாமே A1 லெவலில் போட்டீங்க. ஸோ அந்த பாடல்ல இருக்கிற ஃபீல் இந்த லிரிக் பாடும்போதும் அந்த ஃபீல் இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கும் பிடிச்ச வார்த்தை வந்து தாயின் முகம் என காட்சி தரும் தமிழ் முக ஓவியம் ஆட்சி தரும் நாளை விருதுக்கு தேர்ச்சி பெறுங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதான் அவங்களுக்கும் அதுதான் இம்ப்ரெஸ் ஆயிருக்கு. இப்ப இதுக்குள்ள பயணிக்க சொன்னதுனால இப்படி வந்துருச்சு பாட்டு. அடுத்த வாய்ப்பு உங்களுக்கு அடுத்த லைஃப்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா, வேற சிந்தனையும் வேற அழகான கற்பனையும் புத்திகளையும் கையாளுங்க. அதுல நவீன சிந்தனையும் கொஞ்சம் இருக்கட்டும். வாழ்த்துக்கள். முருகானந்தம், 3 ஜட்ஜஸும் சேர்ந்து உங்களுக்கு இப்ப நாங்க கொடுத்திருக்க மதிப்பெண்ணுடைய கூட்டுத்தொகை 20. கொஞ்சம் இன்னும் சிறந்த மார்க் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே நேரத்துல 20 மதிப்பெண்ணோடு சுருங்கி விட போவதில்லை, இன்னொரு லைஃப் லைன் இருக்கு. அதுல நீங்க யூஸ் பண்ற வார்த்தைகளும் புதிய உத்திகளும் உங்களை இன்னும் கூட முன்னணி கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உழைப்பு ரொம்ப முக்கியம். வாழ்த்துக்கள்.